வாழ்க வளமுடன். பேராசிரியர் டாக்டர் துரை லோகநாதனின் வினாவிடை தத்துவச் சிறுகதைகளாம் அமுதச் சுடர் சேனலின் சார்பான வணக்கங்கள். என் கதைகள் பல வெளிவர உதவிடும் யூடியூப் நிறுவனத்தார்க்கும், என் கதைகளுக்கு நாளுக்கு நாள் அமோக ஆதரவு தந்து என்னை மகிழ்விக்கின்ற ரசிக பெருமக்களுக்கும் வாழ்த்துக்களும் வணக்கங்களும். என்னுடைய இன்றைய சிந்தனையானது கதை தலைப்பு Semippu Illatha Veedukal பற்றி காண்போமா? கேளுங்கள் கதையை. இளங்கன்று பயம் அறியாது போலும் சோற்றில் உப்பு, அதாவது சால்ட் போட்டு சாப்பிட்டாலும் கூட சிலர் தன் வீடுகளில் எதிர்காலம் இலக்கு பற்றி சிந்திக்காமல் வாழ்வில் அசால்ட்டாகவே உள்ளனரே. எதிர்பாராத தம் தேவைகளுக்கு எப்படி ஈடுகட்டி எதிர்காலத்தில் சமாளிப்பார்கள்? உழைத்து பொருள் ஈட்டாமல் பலர் தற்போதைய தேவைகளுக்கு நெருங்கிய உறவுகளாம் அந்த ஏணிப்படிகளில் ஏறிட தயாராக உள்ளதால் அவர்கள் முதுகில் ஏறி வலிய அமர்ந்து சவாரி செய்கின்றனரே. தங்கள் பிள்ளைகள் நல்வாழ்வுக்காக உறவுகளாம் அந்த அப்பாவி ஏணிகளும் ஏறி மிதிப்பவர்களின் பாரங்களை மெல்லவும் முடியாமல் விழுங்கவும் முடியாமல் விக்கி விக்கி தடுமாறி திணறியும் போகின்றனரே. மானுட ஜென்மங்கள் மட்டுமே சில மற்றவரையே சார்ந்தும் மிகவும் நம்பியும் வாழ்கின்றனர் என்று இப்படியெல்லாம் எல்லாவற்றையும் நினைத்து சரியாக அதற்கான இடர்பாடுகள் தங்களுக்கு இனிமேலும் ஏற்படாமல் வாழ்ந்து வரக்கூடிய பட்ஜெட் பத்மநாபன் என்கின்ற அந்த பத்துவுக்கு யானைக்கும் அடிசறுக்கும் என்பது போல் பிறர் வழியே அடிசறுக்குவது போல அவரது மக்களின் திருமண வாழ்வுக்கு பிறகான சோதனை காலங்கள் என்பது வரவு செலவுகளில் வரவு செலவுகளில் அவரை வாட்டி வதைத்ததால் மழைக்கு ஏற்ற மேற்கூரைகள் இல்லாத வீடுகள் போல் ஆயிற்று பத்துவின் வீடு. எச்சரிக்கை வாழ்விலும் விதி புகுந்து விளையாடிற்று என்றே சொல்லலாம். எதற்கும் நாம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். எதிர்பார்க்காத திடீர் திடீர் செலவுகள், ஊர் மெச்ச வாழ வேண்டும் என்கின்ற நம்பிக்கைகள் மற்றும் பல துடிப்புகள் உடைய அவர்களது இல்லத்தினரும் இதை நினைத்து சோர்ந்து போய்விட்டனர்.
நெருங்கிய உறவுகளின் நட்புகளின் வழியுமே வந்து சேர்ந்துவிட்டன. என்ன எதிர்பாராத திடீர் திடீர் செலவுகள் என்பன. ஆற்றில் வெள்ளப்பெருக்கு மிகையாக பெருக்கெடுத்து ஊருக்குள் புகும் நிலை போன்று பத்மநாபன் ஆத்தாம் அவரது வீட்டிலும் உடன் சரி செய்ய வேண்டிய முக்கிய தேவைகளும் வந்து ஆற்று நீர் போல புகுந்து கொண்டதால் பெருவெள்ளமாகி மனக்குழப்பமாகி தனது கௌரவம் பார்த்து வாழும் இந்த பத்மநாபனும் தனது பற்றாக்குறையால் முன் தான் ஏற்கனவே உதவி செய்தவரிடம் கடன் கேட்டு பார்த்து மாடிகள் பல ஏறி இறங்கி கைமாற்றாகவே பணமும் கேட்டு பார்த்தார். முன்பு தான் கூறியதையெல்லாம் சொல்லிக் காட்டவில்லை. அந்த மாடிக்காரர்கள் வேறு யாரும் அல்ல, ஆரம்ப காலத்தில் இவர் வழியே உயர்ந்து போன நண்பர்களாம் செல்வமிக்க சீமான்களே ஆவர். தற்போது இவர் கேட்கும்போது நன்றி கெட்ட தன் மண்டையில் மூளையாம் புத்தி என்கின்ற மேல்மாடி இல்லாமல் அந்த செல்வ மாடிக்காரர்கள் தங்கள் கைகளை விரித்து பத்மநாபனை புறக்கணித்து விட்டனர் என்பதே இக்கதையின் சோதனையான வேதனை போக்கு. உதவியவர்கள் தானே உதவி கேட்கின்றார், அந்த உதவியர்கள் தானே இப்பொழுது உதவி கேட்கின்றார் என்பதையும் சிலர் வாழ்வில் மறந்தே போகின்றனர். கொடுத்தது கேட்டால் அடுத்தது பகையாயிற்று பத்மநாபின் வாழ்வில். நண்பர்கள் நன்றியுடன் திரும்ப கொடுப்பார்கள் என்று நினைத்து கூட ஆரம்ப காலத்தில் பத்மநாபன் எதிர்பார்த்து அவர்களுக்கெல்லாம் கொடுக்கவில்லை. தனது வீட்டு கடைசி செல்ல பெண்ணும் அவருக்கு தற்போது செலவு வைக்க சூழ்நிலை உருவாகிவிட்டது. தற்போது திருமணத்திற்கு அந்த பெண் தயாராகிவிட்டாள். அவளுக்கும் ஆவண செய்து நல்லபடியாக அவர் புக இருக்கும் வீட்டிற்கு அனுப்பி வைக்க வேண்டுமே என்று யோசித்தார், திண்டாடினார், புலம்பினார். சொந்த சொத்துக்களின் பத்திரங்கள் இருந்தால் கூட வைத்து வங்கியில் கடன் வாங்கலாம் என்றால் அதுவும் உயர் நண்பர்களின் மருத்துவ செலவுக்காகவும் தம் பிள்ளைகளின் மேற்படிப்பு செலவுகளுக்காகவும் அன்றே முன்பே பிறரிடம் அடைமானம் வைத்து பிறர் வழியே பெற முடியாமல் இப்பொழுது போய்விட்டது. இடையில் சில மாதங்கள் அசலும் வட்டியும் வேறு பாதியிலே கட்டாமல் அவர்களுக்கு நிற்கின்றது. எப்படி பத்திரத்தை கேட்க முடியும்? எல்லாம் தற்போது நான் உதவியவர்கள் என் சூழ்நிலைகள் கருதி ஓர் உதவி என் உதவி பெற்றவர்கள் தவறாமல் உடன் திருப்பிக் கொடுப்பார்கள் என்ற திடீர் எதிர்பார்ப்பும் நாணயம் இல்லாமல் அவர்களுக்கு போய்விட்டதே, நன்றி கெட்ட உலகமடா என்று துடித்தார். தக்க நேரத்தில் கொடுத்தவர்க்கு கொடுக்க வேண்டும் என்கின்ற நல்ல எண்ணங்கள் கூட தற்காலத்தில் எவருக்கும் இல்லையே என்றும் பத்மநாபன் தற்போது ஒவ்வொரு நாளும் தூக்கம் வராமல் துடித்தார். சொந்த இரத்த பாச உறவுகளிடம் பழைய நினைவுகள் ஊட்டி கேட்டால் கூட அவரவர்களும் சாதுர்த்தியமாய் ப தங்களது பட்ஜெட் பற்றி கூறி அவர்கள் பற்றாக்குறையை எடுத்து உரைக்கின்றனர் என்றும் மனதளவில் நொந்து போனார். அவர்களோ விடாமல் பதிலுக்கு இவரை சமாதானப்படுத்துவது போல, கொடுத்த உங்களுக்கு திருப்பி கொடுக்காமல் வேறு யாருக்கு, எந்த உறவுகளுக்கு நாங்கள் கொடுக்கப் போகின்றோம், இருந்தால் கொடுக்க மாட்டோமா, தற்போது முடியாத சூழ்நிலை என்றதுடன் மேலும் நோகடிக்கும்படி அவர்கள் கூறியது வேதனை உண்டாக்கியது. என்ன கூறினர்? எங்கள் ஜாதகப்படி இந்த ஒரு வருடம் மட்டுமே எங்களுக்கு நெருக்கடி இருக்குமாம் என்றும் சாதகமாக பதில் பேச விடாமல் இவரை தடுத்தும் விட்டனர். என்ன செய்வார் பாவம்? என்னதான் நாம் அவரை உதவி செய்தாலும், அதாவது அவர்களுக்கு நாம் உதவி செய்தாலும் தமக்கு பிறகே தானமும் தர்மமும் என்பது அப்போது மட்டும் மறந்து போனதே இந்த புத்திகெட்ட மூளைக்கு என்று உறங்கிடாமல் தவித்தார். பொழுதும் விடிந்தது. வெளியிலும் சொல்ல கௌரவம் தனக்கு இடம் கொடுக்கவில்லை. உலகில் பலரது நிலை இப்படித்தான் உள்ளது. திருடனுக்கு தேள் கொட்டியது போல. என்ன செய்வார் பாவம்? இவர் பக்கத்து வீட்டு கடியாசலம் என்பவர் அப்படி இல்லை. இவரைப் போல மிகவும் சாதுர்த்தியம் மிக்கவர். கடியாசலம் அவரது தந்தையின் ஆரம்பகால உபதேசத்தின்படி எதிலும் ஆடம்பரம் காட்டாமல் துளியும் பிறர் நடிக்கும் துன்ப உணர்வுகளுக்கு இரக்கம் கொண்டு மதிப்பளித்து காது கொடுத்து கேட்காமல் சிறிது சிறிதாக தனது செலவுக்கு போக மீதம் உள்ளதை மட்டும் தன் குடும்பத்தினர் கூட அறியாமல் நிரந்தர வாழ்நாள் சேமிப்பில் போட்டு அதில் வரும் வட்டியை மட்டும் வடிகட்டி சுகமாக நம்பிக்கையுடன் வாழ்ந்து வருகின்றார். நமது கை கால்களின் மூலதனம் கொண்டு உழைத்து மேன்மேலும் சேமிப்பை பெருக்கியதால் பத்மநாபன் படும் பாட்டை நேரில் கண்ட கடியாசலம் பத்துவின் அந்த பத்மநாபனின் நல்ல மனதிற்கு அவ்வப்பொழுது அவர் கேட்காமலேயே அவர் உயரிய குணம் அறிந்து உதவியும் சொந்தங்கள் செய்யாத அந்த ஒன்றை உடன்பிறவா கடியாசலம் கொடுத்து நின்று வழிகாட்டினார். உலகம் இப்படித்தான் தர்மம் தலைகாக்கும் என்பது போல் வாழ்ந்து கொண்டிருக்கிறது. அத்துடன் சேமிப்பின் அவசியத்தையும் பத்மநாபனிடம் கூறினார் கடியாசலம். இதோ பார் கடியா கடியாசலம் கூறுகின்றேன் கேள் சகோதரா பத்மநாபா, நன்றாக கேள், கலங்கிடாதே. மனித பிறவிகள் சிலர் உடனிருந்தே கொல்லும் நோயாகவும் சமயத்தில் மாறிவிடுகின்றனர். தேவைக்காக மட்டிலும் முன் அண்டிய அந்த சில உறவுகள் பின்பு தேவைகள் தனக்கு நிறைவேறியவுடன் தன் சுகம் தன் சுற்றம் என்றே திரும்பி பார்க்காமல் சூடு சொரணை இல்லாமல் வாழ்ந்திடும் சுயநலவாதிகளையும் இன்று பார்க்க முடிகிறது நண்பா. உதவியவர்களை மறந்தே போகின்றனர். இவற்றையெல்லாம் இனி சிந்திக்காதே, மூளை உருகி மூக்கால் வந்துவிடும். உயிர் இனங்களில் எறும்புகள் தேனீக்கள் போல்வன தம்மின் எதிர்கால தேவைக்காக சேமிக்கின்றன என்பதை நீ அறிய மாட்டாயா? சிந்தித்துப்பார். நாமும் எதிர்கால தேவை கருதி சேமித்து பழக வேண்டாமா? ஆரம்பத்திலேயே இந்த புத்தி உனக்கு இருந்திருக்க வேண்டும். இருந்தாலும் உன் சூழ்நிலை நீ என்ன செய்வாய் பாவம். இருக்கட்டும், சிறுதுளி பெருவெள்ளம் ஆகும் என்பதை மறவாதே. சேமிப்பு இல்லாத வீடுகள் கூரைகள் இல்லாத வீடுகளே ஆகும். நாம் நமது வாழ்நாள் முழுவதும் உழைத்து கொண்டே இருக்க முடியுமா எண்ணிப்பார். சோர்ந்து போக மாட்டோமா? சார்ந்து வாழ்பவர்களையும் காப்பாற்ற வேண்டாமா? தன்னையும் பாதுகாக்க வேண்டாமா? அதற்காக நாம் உழைக்கின்ற போதே ஆரம்ப காலத்தில் என்னை போல் நீ சேமித்திருக்க முயற்சிக்க வேண்டும். கலங்காதே, இனி உன் சந்ததிகளையாவது அப்படி முயற்சிக்க செய். தளர்ந்த காலத்தில் உதவ யாரும் முன்வர மாட்டார்கள். அன்றாடம், எதிர்பாராத, பிற்காலம் என்கின்ற மூன்று தேவைகளை எவரும் மறந்திடவே கூடாது நண்பா. நமது சேமிப்பு நாட்டின் செலவுக்கும் வளர்ச்சிக்கும் உதவிடுமே, அறிய மாட்டாயா? இப்பழக்கம் மாணாக்கர்களுக்கும் இருந்தால் பெற்றோரை அடிக்கடி தங்கள் செலவுகளுக்காக துன்புறுத்த மாட்டார்கள் அல்லவா? சிந்தித்துப்பார். சிறுகக் கட்டி பெருகவாழ் என்பதை உணர்ந்து வாழ்வில் எவரும் சிக்கனத்தை கடைபிடித்தால் எவ்வித சீக்குகளும் அண்டாது நோயின்றி வாழலாம் அல்லவா என்று பழைய திருநெல்வேலியாம் பத்மநாபருக்கு அல்வா கொடுப்பது போல் கடியாசலம் சேமிப்பை பற்றி முன்பே அறிந்திருந்த அவருக்கு அவர் அறியாதவர் போல் நினைத்து அவருக்கே மீள் நினைவு செய்தார் மீள் நினைவு செய்தார் என்பதே முற்றிலும் இக்கதையின் போக்கு உண்மை. எனவே சேமிப்பு திட்டங்களை போற்றுங்கள், சேமிப்பு கருத்தரங்குகளில் பங்கு கொள்ளுங்கள். அவர்கள் ஆவண செய்து வழிகாட்டுவார்கள். இதுவே கதையாசிரியரின் உள்நோக்கம். உறவுகளாம் நம் இதயங்கள் சீராக இயங்கிட சேமிப்பு என்ற வாழ்க்கை துணையால் தேவைதானே. சிந்திப்போம். வாழ்க வளமுடன்.